ஒருத்தன் இரவு ஒரு 10 மணி போல் தன்னோட ஊருக்கு போகிறதுக்கு நடந்து போயிட்டு இருந்தான். அவன் போகிற பாதை காட்டுப்பாதை. காட்டுப்பாதைங்கிறதுனால கொஞ்சம் பயத்தோடவே நடந்து போனான். அவனோட இடது பக்கமாக ஒரு சவுண்டு கேட்டுச்சு, நரி ஊழாடுற மாதிரி. இவனும் என்னதா அப்படின்ட்டு திரும்பி இடது பக்கமாக பார்க்கும்போது வெள்ளையாக ஒன்று ஆடிக்கிட்டு இருந்தது. பயம் உள்ளுக்குள்ளே இருந்த அவனுக்கு வர ஆரம்பிச்சிட்டு. அதனால் பயத்தில் அப்படியே உடம்பு நடுங்க நடுங்க நடந்துட்டே போயிட்டு இருந்தான். லெஃப்ட் சைடில் திரும்பி பார்க்குறான், ரோட்டை பார்த்து நடக்கிறான். திரும்பி பார்க்குறான், ரோட்டை பார்த்து நடக்கிறான். இப்படி போயிட்டே இருக்கும்போது லெஃப்ட் சைடில் திரும்பி பார்க்க ஹை ஸ்பீடில் ஒரு காரு அவன் மூஞ்சி முன்னாடி ஹார்ன் அடிச்சுட்டு பிரேக் அடிச்சுட்டு ஸ்பீடாக வந்து நிற்குது. அவன் போனது நடு ரோடுங்கிறதுனால அவன் முன்னாடி சடனாக அப்படி நிற்குது. பயத்தில் ஆன்னு அலறிட்டு ஓடுறான், தலை தெறிக்க ஓடுறான். அவனை சுற்றி இருந்த நாய், தெரு நாய் எல்லாம் பின்னாடி துரத்துது. கூட கொஞ்சம் பயந்து போய் ஓடி பிச்சுக்கிட்டு ஏறடி உளுந்து அறப்பட்டு மூஞ்சி கீஞ்சி எல்லாம் அரைச்சி ரத்த கலரியோட ஊருக்கு போகிறான். இன்னொரு நாள் அவனே வரும்போது மன தைரியத்துக்காக எந்த சைடுமே பார்க்கல, காதில் ஹெட்செட் மாட்டுறான், ஃபுல் சவுண்டை வச்சுக்கிறான், கவனத்தை திசை திருப்பி அவன் பாட்டு நடக்கிறான். ஊரு போய் சேர்ந்துட்டான். இதுதாங்க வாழ்க்கை. நமக்கு சுற்றி நிறைய இருக்குது, வேலை, பணம், சொந்தக்காரங்க, எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம இன்னொரு இதில் முக்கியத்துவம் கொடுக்கும்போது பயம், பிரச்சனை எல்லாம் ஜாஸ்தியாகுது. எந்த ஒரு இதிலுமே முக்கியத்துவம் கொடுக்காம ஈடுபாடு இல்லாமல் போகும்போது அது பாட்டுக்கு ஒரு 70 வயசை தாண்டி உங்கள் வாழ்க்கை பயணப்படுது. பயந்து பயந்து போய் வியாதிகள், நோய் எல்லாமே வருது. வியாதி நோய் எல்லாம் ஒன்று தான். ஸோ நம்ம